ஆறாவது தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு இயல் நூல்வெளி பார்க்கலாம். பாரதிதாசன் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவரை பாவேந்தர் என்றும் போற்றுவர். ஸோ எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இயற்பெயர் வந்து கேட்பாங்க. tnpsc எக்ஸாமில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு என்ன பாட என்ன பாடல் எழுதுனாங்க, அவங்களுடைய ஏதாவது பெயர் இருந்தால், இப்போ வந்து இப்போ இவர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா புரட்சி கவி என்று அழைக்கப்படுகிறார், பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த மாதிரி தான் கேள்விகள் வந்து கேட்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யார் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். பாரதிதாசன் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை வந்து பாரதிதாசனை மாற்றிக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக, அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இது வந்து இந்த லைன் முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உருவமா உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இருக்குது. ஸோ இந்த பாடலை யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் காசி ஆனந்தன். ஸோ அப்படியே ஒரு ரெண்டு லைனை கொடுத்துட்டு இந்த லைன் வந்து யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. முக்கியமான லைன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைனு, ஃபஸ்ட் ரெண்டு லைனு, கடைசி ரெண்டு லைனு எப்பயுமே எந்த ஒரு பாடலையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உருவமா உனக்கும் எனக்கும், கவிஞர் காசி ஆனந்தன். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த லைனையும் பார்த்துக்கோங்க. ஸோ கவிஞர் காசி ஆனந்தன். அடுத்த இயலில் இருக்கக்கூடிய நூல்வெளி பார்க்கலாம். பெருஞ்சித்தனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இது ஆல்ரெடி tnpsc யில் கேட்ட கொஷின். பெருஞ்சித்தனாரின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். பாவலரேறு ரொம்ப முக்கியம். பாவலரேறு என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்தனார். கனிச்சாறு, அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். இவரோட நூல்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க எக்ஸாமில், ரொம்பவே கவனமாக படிக்கணும் இவரோடது. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த பாயிண்ட்டு, தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இதழ்களை நடத்தியவர் யார்? பெருஞ்சித்திரனார். அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஸோ இந்த பாயிண்ட்டையும் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நான் வந்து கேட்டிருந்தேன், போஸ்ட்டில் வந்து கேட்டிருந்தேன், தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஸோ ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டு. இவரோட நிறையா கொஷின் இருக்குது பாருங்கள். இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கம், பாவலரேர் என்று வந்து சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இவரோட இதழ்கள் ரொம்பவே முக்கியம். அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். நம்ம வந்து ரெண்டு இயல்களில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய இதை நல்லா கம்ப்ளீட்டாக வந்து நீட்டாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட் தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோ இன்னும் பெட்டராக என்ன கொடுக்க தோணும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.